Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சாரீக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் அட்டாச் பண்ணுறதுக்காக கிளாத் வாங்குறதுக்காக ஷாப் போயிருக்கேன். இது வந்து பேண்ட்டோட கிளாத், அதாவது நம்ம சுடிதார் பேண்ட் இருக்கு இல்லையா, அந்த கிளாத்து ஒரு மீட்ரு வந்து 50 ரூபா. நான் கீழே இருக்கிறது லைனிங்கு. நீங்கள் வந்து சாரீக்கு அட்டாச் பண்ணுறதுக்கு லைனிங்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை லைஃப் வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பேண்ட்டு கிளாத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து 3/4 மீட்டரில் அட்டாச் பண்ணால் சரியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் நான் வந்து கிளாத் வந்து அட்டாச் பண்ணுறதை உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். மேல் சைடு டபுள் ஃபோல்ட் பண்ணிக்கணும். கரெக்டாக சாரியை வந்து சரிசமமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் கிளாத்து வந்து அட்டாச் பண்ணுறது உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த இடத்துல கிளாத் பத்தாது இல்லையா, அந்த இடத்துட்ட வந்து நம்ம என்ன பண்ணணும், சைட்லேருந்து எவ்வளோ தேவைப்படுதோ அதை நம்ம கால்குலேட் பண்ணி நம்ம கட் பண்ணி இது பண்ணணும். அங்கே ஸ்டிச்சிங்க்கு ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு 5.5 இன்ச்சு கீழே ஒரு மடிச்சலோடு சேர்த்து 6.5 கிட்ட நம்ம வந்து தேவைப்படுது. அதை வந்து சைட்லேருந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் 1 மீட்ரு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதை நான் ஃபோல்ட் பண்ணி எவ்வளோ அளவு தேவையோ அதை நான் கட் பண்ணி தனியாக எடுத்துக்கிறேன். ஸ்டிச்சிங் பண்ணும்போது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்கள் அது மாதிரி பண்ணுங்கள்.
இப்போ நம்ம வந்து அட்டாச் பண்ண வேண்டியது நம்ம வந்து 1/2 இன்ச்சு அட்டாச்மெண்ட்டுக்காக விட்டுருக்கோம் இல்லையா, அதில் வந்து வச்சு அட்டாச் பண்ணிக்கணும். 1/2 இன்ச்சு போதும், அதுக்கு மேலே நீங்கள் அட்டாச் பண்ண வேண்டாம். முடிச்சிட்டோம். இப்போது மேலே ஒரு படிமான தையல் மட்டும் போட்டுட்டு ரெடி பண்ணிக்கலாம். இங்கே எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிவிட்டு நான் எக்ஸ்ட்ரா விட்டு தான் கட் பண்ணியிருந்தேன், அதனால தான் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணியிருக்கேன். இது வந்து மேல் சைடு வரும், கீழ் சைடு வராது, மேல் சைடு வரும். இப்போ ஒரு 1/2 இன்ச்சுக்காக நம்ம ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுக்கணும்.
இப்போ நம்ம அட்டாச் பண்ணிட்டோம் இல்லையா, இந்த அட்டாச் பண்ணியிருக்கிறது மேல் பகுதியில் வரும். இது வந்து மேலே இப்படி சொருகிறது இடம், கீழே வந்து பார்டர் இருக்கும். ஓகேவா? இப்போ நான் ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மடித்து பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஈஸியாக சீக்கிரமாகவே, அதாவது ஸ்டிச் பண்ண வரலன்னா ஒரு ரெண்டையும் சேர்த்தாப்புல வச்சு ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் மடித்து தைக்கலாம். அப்படி இல்லைன்னு எனக்கு தைக்க வரும் அப்படின்னா ரெண்டு துணியும் இப்படி ஒரு 1/4 இன்ச்சு இல்லை 1/2 இன்ச்சு அது மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக நீங்கள் ஸ்டிச் போட்டுக்கிட்டே வர வேண்டியது தான். இது வந்து 3/4 மீட்டரில் இது மாதிரி சாரீக்கு அட்டாச் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு அது கரெக்டாக அவங்க வந்து அந்த டைமாக பார்த்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததுனால ஓகே நம்ம வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ஆனால் 1 மீட்ரு நீங்கள் உங்களுக்குன்னா நீங்கள் 1 மீட்ரு வாங்கிக்கிங்க. மற்றவங்க கஸ்டமர் என்ன சொல்கிறாங்களோ, சில டைமில் கஸ்டமர் வந்து 1/2 மீட்ரு கூட வாங்கி அட்டாச் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க கஸ்டமரோட சாய்ஸ் தான். ஏன்னா வந்து அவங்க தான் காசு கொடுக்குறாங்கன்றதுனால நம்ம அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம ஸ்டிச் பண்ணி தரணும். நம்ம இஷ்டத்துக்கு 1 மீட்டர் எடுத்து போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அவங்க காசு தரலன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கஷ்டமாக போயிடும். அதனால் கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க, 1/2 மீட்டர்னால் 1/2 மீட்ரு எடுத்துக்கோங்க. இதே மெத்தடு தான், சேம் ப்ராசஸ். நீங்கள் அளந்துட்டு பேலன்ஸ் இருக்கிறத அந்த சைட்லேருந்து கட் பண்ணி எடுத்து மேலே அட்டாச் பண்ணணும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். இப்போ வர்ற சாரீ எல்லாமே இது மாதிரி கிளாத் அட்டாச் பண்ணுற மாதிரி தான் வருது. அப்போல்லாம் சொல்லுவாங்க சாரீ வந்து அப்போ சாரீ மட்டும்தான் வரும், ப்ளவுஸ் வராது. இப்போ வந்து சாரீ கூடயே ப்ளவுஸ் வந்துடுறதுனால நமக்கு பத்தாமல் போயிடுது. அதனால் இது மாதிரி அட்டாச் பண்ணிக்கிட்டோன்னா நல்லது. இது வந்து பேண்ட்டோட கிளாத், பேண்ட்டு இப்போ சுடிதாருக்கெல்லாம் பேண்ட் எடுத்து தைக்கிறோம்ல அந்த கிளாத்து. இது வந்து லைஃப் வந்து நல்லா வரும். அதாவது இது வந்து சீக்கிரம் சுருங்கவும் சுருங்காது, அது மாதிரி கலர் போகாது, எதுவுமே பண்ணாது. லைஃப் நம்ம சாரீ இருக்கிற வரைக்குமே இது லைஃப் இருக்கும். இதுவே லைனிங் ஃபேப்ரிக்கில் வந்து சில பேர் கேட்பாங்க, லைனிங் ஃபேப்ரிக்கில் வச்சு அட்டாச் பண்ணி தான் கேட்பாங்க. அது வந்து சீக்கிரம் கலர் போயிடும், ஒரு மாதிரி கொச கொசன்னு ஆகிடும். அப்போ உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணியும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். மேக்ஸிமம் லைனிங் சார்ஜஸ் தானே இதில் வரும். அதனால் நீங்கள் வந்து லைனிங்க்கு பதிலாக நீங்கள் இது மாதிரி பேண்ட்டு கிளாத் வாங்கி அட்டாச் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சாரியோட லைஃப் இருக்கிற மாதிரியே இதனோட லைஃபும் இருக்கும். நான் இப்போ ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ கீழே வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஃபோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டிச் பண்ண வேண்டியதுதான்.
இப்போ இந்த சைடில் இருக்க பிசுரெல்லாம் நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கணும். ஏன்னா இது உள்ளே போய் மாட்டுச்சுன்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் சரியாக வராது. அதனால் பிசுறு எடுத்து விட்டுட்டு எந்த சைடு சின்னதாக இருக்கோ அந்த சைடு வந்து நீங்கள் இந்த பக்கம் போட்டுக்கோங்க. இப்போது நம்ம இப்படி மடித்து தானே ஸ்டிச் பண்ணியிருந்தோம். இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி மடித்து ஸ்டிச் பண்ணியிருந்தோம். இப்போது இதை வந்து அப்படியே இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா பிசுறு உள்ளே போயிடும். நம்ம மேலே ஒரு ஸ்டிச்சஸ் மட்டும் போட்டால் போதும். அந்த எட்ஜுக்காக நீங்கள் போட்டுக்கிட்டே வரணும். நான் லைட்டாக ஆன் பண்ணியிருக்கேன், அப்போ தான் உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ நல்லா தெரியும், க்ளோஸ்அப்பில் வச்சுருக்கேன். இப்போ அந்த எட்ஜஸ்ஸாக பாருங்கள், இந்த எட்ஜஸ்ஸாக ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டே வரேன். உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியணுன்றதுக்காக தான் நான் வந்து இது பண்ணியிருக்கேன். இது மாதிரி, அதாவது இது பிசுறு இருக்கும், இங்கே வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணுற இடம் பிசுறு இருக்கும். இப்போ நீங்கள் இப்படி எடுத்து விட்டுட்டிங்கன்னா அந்த பிசுறு உள் பக்கம் போயிடும். அப்படியே நம்ம ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டு வர வேண்டியது தான். இந்த சாரீக்கே இன்னொரு டிசைனும் கேட்டிருக்காங்க. அதையும் வந்து நான் பண்ண சாரீ வந்து இந்த ரெடிமேடு கொஞ்சம் வைக்கிறதுக்கு பதிலாக அவங்க வந்து கேட்டாங்க. சரி நானாக ஸ்டிச் பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னேன். அதனால் ஓகே நீயாவே ஸ்டிச் பண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் அது பண்ண போகிறேன். ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்லாம் சாரியில் மட்டும், சாரியில் வந்து அந்த சில்க்கு த்ரெட்டர் வச்சு தான் பண்ணுவேன் மிஷின்லேயே. இந்த தடவை தான் கொஞ்சம் லேஸ் எல்லாம் வச்சு டிசைன் பண்ண போகிறேன். அதையும் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன். அதை பாருங்கள். உங்களுக்கும் அது பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் சாரியில் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன் பண்ணும்போது எலாஸ்டிக், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதுதான் இந்த சைடு நல்லா உங்களுக்கு பார்த்தா தெரியும். நம்ம வந்து அந்த ஸ்டிச்சஸ் போட்டிருக்கிறது ஒரே ஒரு ஸ்டிச்சஸ் தான் தெரியும். அதே மாதிரி ஃபுல்லாக நம்ம பண்ணிட்டோம். இப்போது இந்த சைடு வந்து நம்ம டபுள் ஃபோல்ட் பண்ணி ஃபினிஷ் பண்ணி கொடுக்க வேண்டியது தான்.
இப்போ சைடில் வந்து நான் டபுள் ஃபோல்ட் பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். உங்களுக்கு வந்து இந்த மெத்தடு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இது வந்து ஏற்கனவே ஒரு பேக் சைடு வந்து டிசைன் பண்ண ப்ளவுஸை விட நெக்கு வந்து கேன்வாஸ் கட் பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் நான் வந்து அதை உங்களுக்கு கட் பண்ணுறேன். 2.5 இன்ச்சு நெக்கு. ஆனால் நம்ம கேன்வாஸில் கட் பண்ணும்போது 2.75 எடுத்துக்கணும். நெக்கோட ஹைட்டு, அதாவது நார்மல் ஹைட் இருக்கு இல்லையா, அந்த ஹைட்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் டிசைன் பண்ணுறது வந்து நமக்கு எவ்வளோ அளவு கீழே தேவையோ அந்த அளவு எடுத்துக்கணும். லைட்டாக நீங்கள் கர்வாக எடுத்துகிட்டு வரணும். சைடில் வந்து ஒரு இன்ச்சுக்கு வந்து நம்ம அந்த மடித்து தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். கீழே இருக்கிற போர்ஷன் வந்து டிசைன் பண்ணுற போர்ஷனு. அதில் வந்து நம்ம 1 இன்ச்சுலேருந்து 3/4 இன்ச் வரைக்கும் நம்ம வந்து இந்த ஃபோல்ட் பண்ணுறது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அப்படியே உள்பக்கம்தான் போயிடும். அதனால் வந்து இந்த டிசைன் உங்களுக்கு வந்து கேன்வாஸ் அவங்க கேட்டிருந்ததுனால நான் இந்த கட்டிங் போடுறேன். இதை பார்த்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.